ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் நீங்கள் தினந்தோறும் பேசுவதற்கு பயன்படும் ஒரு முப்பது வாக்கியத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த முப்பது வாக்கியமும் உங்களுக்கு அவசியம் வந்து பல இடங்களில் வந்து ஹிந்தி பேசுவதற்கு தேவைப்படும். இப்போ அவர்கள் எப்போது திரும்ப வருவாங்க அப்படின்னு, இப்போ அவங்க எப்போ திரும்ப வருவாங்க அப்படின்னு கேட்போம்ல, அதை ஹிந்தியில் எப்படி கேட்கலான்னா, வேணா அவர்கள், கப் அப்படின்னா எப்போது, வாபஸ்னா திரும்ப, ஆயங்கேனா வருவாங்க. வே கப் வாபஸ் ஆயங்கே, வே அவர்கள், கப் எப்போது, வாபஸ் திரும்ப, ஆயங்கே வருவாங்க. வே கப் வாபஸ் ஆயங்கே அப்படின்னா அவங்க எப்போ திரும்ப வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பாருங்கள், அடுத்தது நான் இந்த இதை சொல்லிவிட்டு இன்னொரு கேள்வி கேட்பேன், அதற்கான பதிலை நீங்கள் மறக்காமல் கமாண்டில் வந்து தெரிவிக்கணும். இப்போ பாருங்கள், நீங்கள் யார் கூட பேசுகிறீர்கள் அப்படின்றத ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லலாம்? நீங்கள் என்ன ஆப், கிஸ்கே சாத்னா யாரு கூட, போல்தேகேனா பேசுகிறீர்கள், ஆப் கிஸ்கே சாத் போல்தேகே அப்படின்னா நீங்கள் யாரு கூட பேசுகிறீர்கள்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ராமு கூட பேசுகிறீங்க அப்படின்றத கமாண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் ராம் கூட பேசுகிறீங்க அப்படின்றத கமாண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லலான்ட்டு நீங்கள் கமாண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அடுத்தது பாருங்கள், நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க, அதான் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் வந்து நம்ம எப்படி சொல்லலாம் பாருங்கள். நீங்கள் என்ன ஆப், எங்கேனா கஹாங் அப்படின்னு அர்த்தம், ரகத்தேகேனா வசிக்கிறீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆப் கஹாங் ரகத்தேகேனா நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க, ஆப் கஹாங் ரகத்தேகேனா நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க. இந்த கஹாங் அப்படின்றது எங்கே, கிதர்னாலும் எங்கே அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹிந்தி வாக்கியமும் எழுதி தமிழ் வாக்கியமும் நான் எழுதியிருந்தனால உங்களுக்கு நீங்கள் சரியாக லிசன் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த மெத்தட் தான் பிடிச்சிருக்கா, இல்லை நான் இனிமேல் சொல்ல இருக்கிற மெத்தட் தான் பிடிக்குதா அப்படின்றதையும் கமாண்டில் தெரிவிங்க. ஏன்னா இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு லிசனிங் ஃபுல்லாக லிசனிங் ஆகும்பொழுது அது உங்களுடைய மைண்டில் வந்து நல்லா வந்து ஸ்டோர் ஆகும். இப்போ பாருங்கள், மாலும் நகிக அப்படின்னா மாலும் நகிகனா தெரியாதுன்னு அர்த்தம். அப்போ அந்த நகையை தூக்கிட்டு வெறும் மாலும் ஹே அப்படின்னு போட்டிங்கன்னா தெரியும்னு அர்த்தம். மாலும் நகிக அப்படின்னா தெரியாதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கோன் ஹே அப்படின்னா கோன்னா யாரு, ஹேனா இருக்கிறார்கள், கோன் ஹேனா யாரு இருக்கிறார்கள்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, நமஸ்கார் அப்படின்னா வணக்கம் அப்படின்னு சொல்றது, அதே நமஸ்தேனாலும் வணக்கம் அப்படின்றது அர்த்தம். அப்போ ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் வந்து நீங்கள் லீவ் பண்ணுங்கள், அதுக்கான ஆன்சரை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து பாருங்க, ஓனா அவன், துக்கான்னா கடை, கயேனா போயிருக்கிறான், ஓ துக்கான் கயேனா அவன் கடைக்கு போயிருக்கான், அவ்வளோதான். ஓகே, அடுத்து பாருங்க, தும் அப்படின்னா நீ, கஹாங் அப்படின்னா எங்கே, ஜாராஹோ அப்படின்னா போய் கொண்டிருக்கிறாய். அப்போ தும் கஹாங் ஜாராஹோனா நீ எங்கே போய்கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அந்தர் அப்படின்னா உள்ளே, ஆயியே அப்படின்னா வாருங்கள், அந்தர் ஆயியேனா உள்ளே வாருங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ வெளியே போங்கன்னா எப்படி ஹிந்தியில் சொல்லுவீங்கன்றதையும் கமாண்டில் வந்து சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, ஓ அப்படின்னா அவன், பாகர் அப்படின்னா வெளியே, கயேகேனா போயிருக்கிறான். ஓ பாகர் கயேகே அப்படின்னா அவன் வெளியே போயிருக்கிறான். இந்த இடத்துல ஓ அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம், பாகர்னா வெளியே, கயேகேனா போயிருக்கிறான். அப்போ அவன் வெளியே போயிருக்கிறான் அப்படின்றத ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லலாம்? ஓ பாகர் கயேகே அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதற்கு முந்தைய ஒரு கொஸ்டின் கேட்டேன் பார்த்தீங்களா, அதுக்குரிய ஆன்சரும் இந்த சென்டென்ஸை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களால் எளிதாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்கள், இதில் அஞ்சு சென்டென்ஸ் இருக்கா, அந்த அஞ்சு சென்டென்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆப், ஆப்னா நீங்கள், ககாங்கன்னா எங்கே, காம்னா வேலை, கர்த்தேகே அப்படின்னா செய்கிறீங்க. ஆப் ககாங் காம் கர்த்தேகே அப்படின்னா நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், ஆப்னா நீங்கள், கைசேஹே அப்படின்னா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆப் கைசேஹே அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், மாப் அப்படின்னா இந்த மன்னிக்கிறது, மாப் கரோ, ஏன்னா அது ஒரு செயல் தானே, அப்போ மாப் கரோனா மன்னித்து விடு அப்படின்னு சொல்கிறது. அடுத்து பாருங்கள், கரம்னா சுடு, அதான் சூடு சொல்லுவோம்னா சூடு, ஹாட், அதுதான். பானி அப்படின்னா தண்ணி, பி பிஓ அப்படின்றது. ஓகே, பிஓனா குடி. அப்போ கரம் பானி பிஓனா சுடு தண்ணி குடி. கரம்னா சுடு, சூடு தண்ணி, அதாவது சுடு தண்ணி. கரம் பானினா சுடு தண்ணி, பிஓனா குடி. கரம் பானினா சுடு தண்ணி, பிஓனா குடி. அப்போ குளிர்ச்சியான தண்ணி குடினா எப்படி ஹிந்தியில் சொல்லுவீங்கன்றதை கமானில் தெரிவிங்க. அடுத்து பாருங்கள், சாய், சாய்னா டீ, பனாவோனா உருவாக்க, அப்போ போடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது டீ போடு. டீ வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் தயார் தானே பண்ணுவோம். ஏன்னா டீ போடுறதுக்கு நமக்கு வாட்ரு வேணும், அடுத்து இந்த தேயிலை வேணும், ஸோ அடுத்து எப்படி சீனி இதெல்லாம் வேணும்ல. ஸோ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. அதனால தான் பனாவோன்னு சொல்கிறோம். பனாவோனா உருவாக்குறது. அப்போ சாய் பனாவோனா அதாவது டீ போடு, டீ உருவாக்கு அப்படின்ற மாதிரி மீனிங். அடுத்தது பாருங்கள், பானி, பானினா தண்ணி, தீஜியே அப்படின்னா கொடுங்கள். பானி தீஜியே அப்படின்னா தண்ணி கொடுங்கள். பானினா தண்ணி, தீஜியனா கொடுங்க. அப்போ பானி தீஜியனா தண்ணி கொடுங்க. இதே பானி தேதோனா தண்ணி கொடுன்னு மட்டும் சொன்னால் போதும், அதாவது அது மரியாதை குறைவு. அடுத்து பாருங்க, ஏனா இது, ஆப்கானா உங்களுடைய, பில்லுனா பில்லு தான். இப்போ எலக்ட்ரிக் பில் இருக்கலாம், எந்த பில் வேணாலும் இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பில் இருக்கலாம், இப்போ நிறைய பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பில்லு. ஓகே, ஏ ஆப்கா பில் அப்படின்னா இது உங்களுடைய பில்லு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மே அப்படின்னா நான், ஆப்கேலியனா உங்களுக்காக, கியா மதத் கர் சக்தா அப்படின்னா வந்து என்ன உதவி செய்ய முடியும்னு அர்த்தம். மேனா நான், ஆப்கேலியனா உங்களுக்காக, கியானா என்ன, மதத்னா உதவி, கர் சக்தானா செய்ய முடியும். அப்போ மே ஆப்கா லியே கியா மதத் கர் சக்தா அப்படின்னா நான் உங்களுக்காக என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்றத அதில் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பாருங்கள், ஏ அப்படின்னா இது மேரா காம்னா என்னுடைய வேலை, மேரானா என்னுடைய, காம்னா வேலை. அப்போ ஏ மேரா காம் ஹே அப்படின்னா இது என்னுடைய வேலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கியா ஹுவா தும்கோ. கியா ஹுவானா என்னாச்சு, தும்கோனா உனக்கு. அப்போ கியா ஹுவா தும்கோனா என்னாச்சு உனக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, சிந்தா அப்படின்னா கவலை, மத் கரோனா செய்யாத. அப்போ கவலைப்படாத அப்படின்றது. சிந்தா மத் கரோனா கவலைப்படாத. நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம்ல don't worry அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் சிந்தா மத் கரோ அப்படின்னா கவலைப்படாதன்னு அர்த்தம். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, அந்த ஏன்னா இது, மேரா காம்னா என்னுடைய வேலை. ஓகே, ஏ மேரா காம்னா இது என்னுடைய வேலைன்னு அர்த்தம். ஓகே, அப்போ இது என்னுடைய வேலை இல்லை அப்படின்னா எப்படி வந்து சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து கியா ஹுவா தும்கோனா என்னாச்சு உனக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், ஆப்னா நீங்கள், ராத் ராத்னா அந்த இரவு. ஓகே, ராத்னா இரவு, ஆப் ராத். ஹப் கப்னா எப்பொழுது, சோஜாத்தேகே அப்படின்னா சோஜாத்தேகேனா தூங்க போவீங்க, தூங்குவீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆப் ராத் கப் சோஜாத்தேகே அப்படின்னா நீங்கள் நைட்டு எப்போ தூங்குவீங்க. ஆப் ராத் கப் சோஜாத்தாகே அப்படின்னா நீங்கள் நைட்டு எப்போ தூங்குவீங்கன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஆப்கோ. ஆப்கோனா உங்களுக்கு, கியானா என்ன, பசந்துகேனா பிடிச்சிருக்கு. ஆப்கோ கியா பசந்துகேனா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஆப்கா உங்களுடைய, நாம் பெயர், கியாகே என்ன, ஆப்கா நாம் கியாகே அப்படின்னா உங்களுடைய பெயர் என்ன. இப்போ யாரையாவது புதுசாக வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க, உங்களுடைய பேரை வந்து கேட்பீங்களா, உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்பீங்களா. அப்போ ஆப்கா நாம் கியாகே அப்படின்னு அர்த்தம். அப்போ அதே நீங்கள் நைட்டு எப்போ வந்து தூ தூங்க போகிறீங்க அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? ஆப் ராத் கப் சோ ஜாத்தாகே அப்படின்னா நீங்கள் நைட்டு எப்போ தூங்க போகிறீங்க, எப்போ தூங்குறீங்க அப்படின்னு கேட்குறது. அதுக்கடுத்து இப்போ ஏதாவது ஒரு கடைக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா ஆப்கோ கியா பசந்துகேன்னு சொல்லுவீங்களா, அதான் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், தயார் நகிக அப்படின்னா ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். ரெடியாக இல்லை, தயார் நகிக அப்படின்னா ரெடியாக இல்லை. அப்போ ரெடியாக இருக்குன்னா தயார்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்கள், மே அப்படின்னா நான், கோசிஸ் கரேகா அப்படின்னா முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, மே கோசிஸ் கரேகா, அதை வந்து நம்ம மே கோசிஸ் கருங்கா அப்படின்னா நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்றது நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, மே கோசிஸ் கருங்கா அப்படின்னா நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு அர்த்தம். மே கோசிஸ் கருங்கா. அடுத்து பாருங்கள், ரவி முயற்சி பண்ணுவானா ரவி கோசிஸ் கரேகா அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அடுத்தது பாருங்கள், மே அப்படின்னா நான், வாபஸ்னா திரும்ப, காம் கர்த்தாகுன்னா வேலை செய்கிறேன். மே வாபஸ் காம் கர்த்தாகுன்னா நான் திரும்ப வேலை செய்கிறேன். இதில் பாருங்கள், மேனா நான், வாபஸ்னா திரும்ப, காம் கர்த்தாகுன்னா வேலை செய்கிறேன். மே வாபஸ் காம் கர்த்தாகுன்னா நான் திரும்ப வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த வாபஸ் அப்படின்னா திரும்ப. அப்போ திரும்ப வானா எப்படி சொல்லுவீங்க? வாபஸ் ஆவோன்னு சொல்லுவீங்க. அப்போ திரும்ப வராதுன்னா எப்படி சொல்லுவீங்க? வாபஸ் மத் ஜாவோன்னு சொல்லுவீங்க. அப்போ திரும்ப போ அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? வாபஸ் ஜாவோன்னு சொல்லுவீங்க. அப்போ திரும்ப போவாதுன்னா என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள், ஹம் ஹம்னா நாம் அப்படின்னு அர்த்தம், நாம். ஓகே, பீர் பீர்னா மறுபடியும், கப் கப்னா எப்போது, மிலேங்கே அப்படின்னா சந்திப்போம். ஹம் பீர் கப் மிலேங்கே அப்படின்னா நாம் மறுபடியும் எப்போ சந்திப்போம். ஓகே, ஹம் நாம், பீர் மறுபடியும், ஹப் எப்போது, மிலேங்கே சந்திப்போம். ஹம் பீர் கப் மிலேங்கே நாம் மறுபடியும் எப்போ சந்திப்போம்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஆப்கோனா உங்களுக்கு, கித்தனை பச்சேகேனா எத்தனை குழந்தை இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஆப்கோ கித்தனை பச்சேகே அப்படின்னா உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கியா கியானா என்ன, ஆப் ஆப்னா நீங்கள், காம்பூரா அப்படின்னா வேலையெல்லாம், கர்ச்சுக்கேஹே அப்படின்னா முடிச்சிட்டிங்களா, செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது. ஓகே, கியா ஆப் காம் பூரா கர்ச்சுக்கேஹே அப்படின்னா நீங்கள் வேலை முடிச்சிட்டிங்களா, வேலைலாம் செஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சும்மா நமக்குள்ளே பேசுவோம்ல, ரெண்டு மூணு பேருக்குள்ளே, நீங்கள் வேலை முடிச்சிட்டிங்களா அப்படின்னா கியா ஆப் காம் பூரா கர்ச்சுக்கேஹே அப்படின்னு சொல்லுவோம்.